வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, புதன்கிழமை அமாவாசையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த ஒரு அற்புதமான நாளை நம்ம தவற விடாம நம்மளோட கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய ஒரு பரிகாரத்தை செய்யணும். அதுவும் எந்த நேரத்துல செய்யணும் அப்படின்றத பார்க்க போறோம். குறிப்பா பத்தாம் தேதி அமாவாசையா பதினொன்றாம் தேதி அமாவாசையா அப்படின்னு நிறைய பேருக்கு குழப்பம் இருக்கும். ஆனா நான் சொல்லக்கூடிய இந்த பத்தாம் தேதி இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் பொழுது நல்ல பலன் கிடைக்குங்க. இதற்கான பதிவை நம்ம கிளியரா உள்ள போய் பார்க்க போறோம். அதாவது இந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்றதையும், இந்த பரிகாரம் செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்றதையும், குறிப்பா உப்பை வைத்து அமாவாசை தினத்துல நம்ம பரிகாரம் செய்தோம் அப்படின்னா அது நல்ல பலன் கிடைக்குங்க. அந்த உப்பு கூட நம்ம இன்னும் சில பொருட்களை சேர்க்க போறோம். அந்த பொருள் என்ன அப்படின்றதையும் வீடியோக்குள்ள போய் தெளிவா பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்க முடியும். இந்த முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்ட இந்த பரிகாரத்தை அந்த அற்புதமான நாள்ல செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட மகத்துவம் கொண்ட இந்த புதன்கிழமை அன்று மார்கழி மாத அமாவாசை பிறக்குதுங்க. இந்த அற்புதம் வாய்ந்த நாள்ல எல்லோரும் தங்களுடைய முன்னோர்களை நினைத்து கட்டாயம் தர்ப்பணம் செய்து முன்னோர்களை வழிபாடு செய்யணும். இது நமக்கு மட்டும் இல்லாம அடுத்து வரக்கூடிய நம்மளோட வாரிசுகளாகக்கூடிய சங்கதியினருக்கும் நன்மை தரக்கூடிய விஷயமா இருக்குங்க. இதை நம்ம முதல்ல நினைவு வைத்து முன்னோர் வழிபாடு இந்த அமாவாசையில செய்யறது அப்படின்றத கட்டாயம் செய்யணுங்க. இந்த அமாவாசை இரண்டு நாட்களாக வருது. இதுல வழிபாடு எப்ப செய்யணும், முன்னோர் வழிபாடு எப்ப செய்யணும் அப்படின்றதையும், இதுக்கான நேரம், அதாவது இரண்டு பட்டு வருது இல்லையா, இரண்டு நாட்களாக வரக்கூடிய இந்த நேரத்தை நான் அடுத்த பதிவுல சொல்றேன். ஆனா இந்த பரிகாரத்தை பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நைட்டு எட்டு ஐந்துக்கு அப்புறம் நீங்க செய்யணுங்க. ஏன்னா அந்த புதன்கிழமையில தான் இந்த அமாவாசை திதி தொடங்குது. அதனால நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை புதன்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த அமாவாசை தினத்துல நீங்க செய்யும் பொழுது நல்ல பலன் கிடைக்குங்க. பணவரவு அதிகரிக்கும். நீங்க என்ன வேண்டுதல்லாம் வைக்கிறீங்களோ உங்களோட கடன் குறையுங்க குறிப்பா. அதே மாதிரி என் உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அதை இந்த பரிகாரத்தை செய்து அன்றைய தினத்தை மிஸ் பண்ணாம வரத்தை கேளுங்க, கண்டிப்பா கிடைக்குங்க. அதே மாதிரி இதற்கான நேரம் தெரியணும் அப்படின்னா அடுத்த பதிவுல நான் போட இருக்கேன், அதையும் கண்டிப்பா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
அமாவாசையில முன்னோர் வழிபாடு செய்யறது நம்ம எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். அதை எந்த டைம்ல செய்யணும் அப்படின்றத அடுத்த வீடியோல தெரிஞ்சுக்குவோம். ஆனா அதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை கட்டாயம் புதன்கிழமை இரவு நீங்க செய்யணும். இந்த அமாவாசையில நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது பண கஷ்டம் தீருங்க, கடன் சுமை குறையும், நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களுக்கும் விமோசனம் கிடைக்கக்கூடிய ஒரு பரிகாரம் இந்த பரிகாரம். அதையும் புதன்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய அமாவாசையில செய்யும் பொழுது அதற்கான அற்புத பலன் கண்டிப்பா கிடைக்குங்க. அதே மாதிரி எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, பண பிரச்சனையும் சுத்தமா இல்லை, கடன் நான் ஒரு ரூபா கூட வாங்க மாட்டேன் அப்படின்றவங்க கூட இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. பொன் பொருள் சேரக்கூடிய ஒரு அற்புதம் வாய்ந்த இந்த நாள் புதன்கிழமை. அதுவும் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த புதன்கிழமையோட சேர்ந்து அமாவாசை தினம் வரக்கூடிய இந்த நாள்ல நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது பொன் பொருள், ஆபரணம், தங்க நகைகள், வீடு, உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அத்தனையும் வாங்கக்கூடிய பாக்கியம் கிடைக்குங்க. அந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்றதை இப்ப பார்க்கலாம். பத்தாம் தேதி புதன்கிழமை இரவு எட்டு மணிக்கு மேல, எட்டு ஐந்துக்கு மேல நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யுங்க. வீட்டில் பூஜை அறையில ஒரு தீபத்தை ஏற்றி வச்சிடுங்க. இப்போ ஆறு மணிக்கே நீங்கள் ஏற்றிட்டீங்க அப்படின்னாலும் அதை ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்கு வரைக்கும் இந்த பரிகாரம் செய்யும் வரைக்கும் எரிஞ்சுக்கிட்டு இருந்தாலும் ஏற்றி வச்சிருந்தாலும் பரவாயில்ல. அப்படி இல்லை ஆறு மணிக்கு ஏற்றி நான் ஏழு ஏழரைக்கு குளிர வச்சுட்டேன், திரும்பவும் ஏற்றலாமான்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. திரும்பவும் இந்த விளக்கை ஏற்றிக்கோங்க. விளக்கை ஏற்றி வச்சுட்டு நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. மஞ்சள் நிற துணியில நான் சொல்லக்கூடிய இந்த பொருளை சேருங்க. கடனை தீர்க்கக்கூடிய பரிகாரம், பண வரவிற்கான பரிகாரம் எல்லாத்திற்கும் அமாவாசை தினத்துல உப்பை வைத்து செய்தோம் அப்படின்னா நல்ல பலன் கிடைக்குங்க. உப்பு பரிகாரம் அப்படின்னாலே அது கட்டாயம் நிச்சயம் பலிக்கக்கூடிய பரிகாரம். உப்பை வைத்து செய்யறோம். அதுல அந்த மஞ்சள் துணியில உப்பை வச்சுக்கோங்க. மகாலட்சுமி அம்சம் பொருந்திய கல்லுப்பு நம்ம இந்த பரிகாரத்துக்கு எடுத்துக்கிறோம். ஒரு கைப்பிடி அளவு வச்சுக்கோங்கங்க. இதை எடுத்துட்டு போய் நம்ம பூஜை அறையில வைத்து தான் செய்யணும் இந்த பரிகாரத்தை. உங்களோட குலதெய்வத்தை மனதார நினைத்துக்கோங்க. உங்க குலதெய்வத்துக்கு முன்னாடி செய்யுங்க. மகாலட்சுமி இருந்தாங்க அப்படின்னா மகாலட்சுமி பாதத்திற்கு முன்னாடி வைத்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்ப மஞ்சள் துணி வச்சாச்சு, அது மேல ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பையும் வச்சாச்சு. அது கூடவே உங்க கஷ்டங்கள் அனைத்தும் சரியாகணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு தான் நீங்க அந்த கல்லுப்பை வைக்கணும். அதுக்கு கூட அந்த கல்லுப்பு கூட இன்னும் ஒரு பொருள் சேர்க்க போறோம். அது வந்து ரொம்பவே எளிமையா கிடைக்கக்கூடிய ஒரு பொருள். ஆனா அதோட ஆற்றல் அப்படின்றது வசியம் செய்யக்கூடிய ஒரு தன்மை கொண்டது. நம்ம எதோட என்ன சேர்த்து வைக்கிறோமோ அது கண்டிப்பா வசியமாகும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த ஒரு பொருளை மகாலட்சுமி அம்சம் பொருந்திய கல்லுப்போட சேர்த்து வைக்க போறோம். அது என்ன அப்படின்னா வசம்புங்க.
ஒரு துண்டு வசம்பை வைக்க போகிறோம். இந்த வசம்பை இந்த உப்பு மேலே வச்சிருங்க, இந்த கல்லுப்பு மேலே வச்சிருங்க. நீங்கள் இதை மட்டும் மூட்டை கட்டி வைத்தாலும் நல்ல பலன் கிடைக்கும். ஆனால் வசியம் செய்யக்கூடிய இந்த பொருட்கள் சேரும்பொழுது பண வரவு எனக்கு வேணும் அப்படின்னா நான் அமாவாசை தினத்தில் ஒரு ரூபாய் காயினையும் சேர்த்து வைப்பேங்க. ஒரு ரூபாய் காயினை கூட வைக்கலாம். இல்லை எனக்கு தங்கம் சேரணும் அப்படின்றவங்க ஒரு மோதிரம், உங்கள் வீட்டில் இருக்க மோதிரமோ ஏதோ ஒரு குண்டுமணி தங்கமோ, இல்லை உடஞ்சிருக்கு திருகாணி தான் இருக்குது, இல்லை கம்மல் திருகாணி காணும் கம்மல் மட்டும் இருக்குது, இல்லை மூக்குத்தி இருக்குது, இப்படி எந்த ஒரு சிறிய பொருளாக இருந்தாலும் இது கூட சேர்த்து நீங்கள் வைங்க. உப்பு அப்படின்றது மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது. வசம்பு அப்படின்றது வசியத்தை பண்ணக்கூடியது. அதாவது நம்ம என்ன பொருளோட சேர்த்து வைக்கிறோமோ அந்த பொருளை ஈர்த்து கொடுக்கும். இப்போ தங்கத்தோட நான் வைக்கிறேன் அப்படின்னா எனக்கு தங்கங்கள் அதிகமாக சேரும். இப்போ பணம் ஒரு ரூபாய் காயினை நான் அது கூட வைக்கிறேன் அப்படின்னா அந்த ஒரு ரூபாய் அப்படின்றது பணம் இல்லையா, அந்த பணங்கள் நம்மளுக்கு சேர்ந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு கடன் இருக்குது அப்படின்னா ஒரு ரூபாய் காயினோட சேர்த்து வைங்க. இந்த மாதிரி நீங்கள் எதை சேர்த்து வைத்தாலும் அது ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம் இது. இதை நீங்கள் அமாவாசை, அதுவும் புதன்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய அமாவாசை தினத்துல இதை செய்யுங்க, உங்களுக்கு பண வரவு இருந்து கொண்டே இருக்குங்க. சரி, இப்போ இதெல்லாம் மூட்டை கட்டி வச்சிட்டோம். இந்த மூட்டை கட்டின பொருளை உங்களோட உள்ளங்கையில வச்சுக்கோங்க. உள்ளங்கையில வச்சு மூடிக்கோங்க. அது வலது உள்ளங்கையா இருந்தது அப்படின்னா இன்னும் நல்லது. இல்லை இரண்டு கைகளையும் சேர்த்து நடுவுல வச்சுக்கிட்டு நீங்க மூடிக்கிட்டு உங்க வேண்டுதலை வைங்க. உங்க பிரச்சனைகள் சரியாகணும் அப்படின்னு நினைச்சிட்டு வாய் விட்டு பதினோரு முறை என்ன பிரச்சனை இருக்கோ அதை சொல்லணும். இப்போ உங்களுக்கு கடன் சுமை இருக்கு அப்படின்னா எனக்கு பண வரவு அதிகரிக்கணும், பண வரவு அதிகரிக்கணும், அந்த கடன் சுமையை அதெல்லாம் சொல்லவே சொல்லாதீங்க. கடன் எனக்கு இல்லை, இது இல்லை, இது ஒரு பிரச்சனை, அதெல்லாம் சொல்லவே சொல்லாதீங்க. எல்லாமே பாசிட்டிவாக சொல்லுங்க. பணம் அதிகமாக வந்து கொண்டே இருக்கு, எனக்கு பணம் நிறைய வரப்போகுது. இந்த மாதிரி உங்களுக்கு என்ன தேவை? கடன் இருக்கா, பணம் தானே வேணும், பணம் அதிகம் சேரணும், அதுதான் உங்களுக்கு இப்போதைக்கு பிரச்சனை. பணம் வந்து கொண்டே இருக்கிறது, எனக்கு போதுமான பணம் வருகிறது அப்படின்னு சொல்லுங்க. இல்லை பணம் எனக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லுங்க. இல்லை இப்போ நகையை வந்து அடமானம் வச்சுட்டீங்க, அந்த நகையை மூட்டணும் அப்படின்னாலும் உங்களுக்கு என்ன வேணும்? பணம் வேண்டும். அப்போ அந்த பணம் வேண்டும் அப்படின்னு சொல்லுங்க. இல்லை சொந்த வீடு வாங்கணும், சொந்த வீடு கட்டணும் அப்படின்றவங்க நான் சொந்த வீட்டில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுங்க. இருக்கிற மாதிரியே நினைச்சு சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா சொந்த வீடு வேண்டும் அப்படின்ற வேண்டுதலை வைங்க. பதினோரு முறை சொல்லணுங்க. இல்லை உங்களுக்கு உங்களோட பையனுக்கோ இல்லை உங்க பொண்ணுக்கோ திருமணம் ஆகணும் அப்படின்னா நல்ல ஒரு மணமகன் வேணும், நல்ல ஒரு மணமகள் வேண்டும் அப்படின்ற வேண்டுதலை பதினோரு முறை சொல்லுங்க. என்ன வேண்டுதல் வேணுமோ அதை பதினோரு முறை இதை கையில வச்சுட்டு சொல்லுங்க. இந்த மாதிரி நீங்க வேண்டுதல் வைக்கும் போது அது நல்லபடியாக நடக்குங்க. பதினோரு முறை கண்டிப்பா சொல்லுங்க. புதன்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த அமாவாசையை மிஸ் பண்ணிடாதீங்க. இப்ப வீட்டுல சண்டை சச்சரவா இருக்கு, எப்பயுமே நிம்மதி இல்லை அப்படின்னா நிம்மதி, அமைதி, சந்தோஷம் இது நிறைந்த வீடாக எங்கள் வீடு இருக்கிறது அப்படின்றத பதினோரு முறை சொல்லுங்க.
ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வீட்டில் இருக்க பிரச்சனை எல்லாம் தீர்ந்துடுங்க. எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அதற்கான பரிகாரத்தை செய்யலாம் இந்த முறைப்படி. அதே மாதிரி உடம்பு சரியில்லை, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு உடம்பு சரியில்லை, இல்லை உங்களுக்கே உடம்பு சரியில்லைன்னா நான் நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கிறேன், நான் நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கணும் அப்படின்ற வேண்டுதலை வைங்க. இந்த மாதிரி செய்யும் பொழுது உங்களோட வேண்டுதல் கட்டாயம் பலிக்குங்க. இப்போ குழந்தைகள் நன்றாக படிக்கணும், இப்போ எக்ஸாம் வருது இல்லையா, அந்த எக்ஸாமுக்கு குழந்தைகள் நல்லா படிக்கலை அப்படின்னா என் குழந்தைகள் அற்புதமாக படிக்கிறார்கள் அப்படின்னு வை வேண்டுதல் வைங்க. அப்படி இல்லைன்னா என்னோட குழந்தைகள் அற்புதமாக படிக்க வேண்டும், நல்ல மதிப்பெண் கிடைக்க வேண்டும், கட்டாயம் நடக்கும். இப்படி குடும்ப சந்தோஷமா இருக்கணும் அப்படின்ற வேண்டுதலை ஒட்டுமொத்தமாக வைத்தா கூட போதுங்க. இப்படி உங்களுக்கு எது தேவை இருக்கோ அதை கட்டாயம் பதினோரு முறை இந்த முடிச்ச உங்க வலது கையில வச்சுக்கிட்டு உச்சரிக்கணுங்க. இப்படி உச்சரிக்கும் பொழுது அந்த வசம்பு மஞ்சள் துணியில உப்போடு சேர்த்து வச்சிருக்கோம், அவ்வளவுதான். இதான் பரிகாரம். இப்போ வேண்டுதல் வச்சுட்டீங்க. இப்போ உங்க கையில இருக்கக்கூடிய இந்த முடிச்சை அப்படியே கொண்டு போய் உங்க குலதெய்வ பாதத்திற்கு கீழே வச்சிருங்க. உங்க குலதெய்வம் படம் இருக்கும் இல்லையா, அந்த படத்திற்கு பாதத்துல வச்சிருங்க, கீழே வச்சிருங்க. அப்படி இல்லை அப்படின்னா மகாலட்சுமி இருக்காங்க அப்படின்னா அந்த மகாலட்சுமி பாதத்திற்கு கீழே வச்சிடுங்க. இப்படி நீங்க அந்த பத்தாம் தேதி புதன்கிழமை செய்துடுறீங்க, இந்த பரிகாரத்தை செய்துடுறீங்க. சரி, இதை அப்படியே வச்சிருக்கணுமா, என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்பீங்க. இரவு முழுவதும் அப்படியே இருக்கட்டும்ங்க. மறுநாள் நீங்க அமாவாசை திதி இருக்கு, அப்படியே இருக்கட்டும். அது எப்போ முடியுது அப்படின்னா சாயந்தரம் முடிஞ்சிடும். நீங்கள் மறுநாள் வியாழக்கிழமை சாயந்தரத்துக்கு மேலே ஒரு ஆறரை மணிக்கு மேலே நான் சொல்லக்கூடிய இதை பண்ணுங்க. அந்த மூட்டையை பிரிச்சிருங்க. பிரிச்சுட்டு அதுக்குள்ளே இருக்க வசம்பை எடுத்து வச்சுக்கோங்க. உப்பை தண்ணீரில் கரைத்து கால்படாத இடத்துல ஊற்றிடுங்க. சிங்கில் ஊற்றுறது அப்படின்றத செஞ்சிருங்க, அது ரொம்ப ஈஸி இல்லையா, அதில் ஊற்றிடுங்க. இப்போ இந்த வசம்பு இருக்கு இல்லையா, இந்த வசம்பை நீங்கள் பத்திரமா எடுத்து வைங்க. அதை என்ன பண்ணணும்னு நான் இப்போ சொல்கிறேன். கூடவே நம்ம ஒரு ரூபாய் காயின் வச்சுருக்கோம் அப்படின்னா பணம் சேர்க்கக்கூடிய ஒரு இடத்துல வச்சுருங்க. இதை காசு செலவு பண்ணிடாதீங்க, இது அப்படியே இருக்கட்டும். இதை வந்து தனியாக ஐடென்டிஃபை பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு பேப்பரில் மடித்து கூட நீங்கள் அந்த காசு வைக்கிற இடத்துல வச்சுக்கலாம். அது அப்படியே இருக்கணும். அதே மாதிரி வசம்பு இருக்கு இல்லையா, அந்த வசம்பை நெருப்பில் சுட்டு அதில் வரக்கூடிய அந்த கறி இருக்கு இல்லையா, அந்த சாம்பல், அதை நீங்கள் நெய்யில் குழைத்து நீங்கள் டெய்லி வந்து நெத்தியில் வச்சுட்டு வரலாம். இது நல்ல பணவசியத்தை ஏற்படுத்துங்க. நீங்கள் இப்போ அந்த காயின் ஒரு ரூபாய் காயினுக்கு பதில் தங்கம் வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. எங்கள் வீட்டில் தங்கங்கள் நிறைய சேரணும்னு நினைத்து தங்கம் வைத்தீங்க அப்படின்னாலும் நல்ல பலனை கொடுக்குங்க. இப்போ அந்த தங்கத்தை என்ன பண்ணணும், மறுநாள் சாயந்தரத்தில் அந்த தங்கத்தை எடுத்து நீங்கள் தங்கம் வைப்பீங்க இல்லையா, தங்க நகைகள், அதோட சேர்த்து வச்சுடுங்க. இது தங்கத்தை ஈர்த்து கொடுக்கும். அதனால இதை பத்திரமா அதுலேயே வச்சிருங்க. இந்த மாதிரி எளிமையாக செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தை அன்றைய தினம் செய்து பாருங்க. முழு நம்பிக்கையோட மட்டும் இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது நல்ல பலன் கிடைக்குங்க. நீங்க அமாவாசை தினத்தன்று எதை நினைத்து இந்த முடிச்சை நீங்க முடிச்சு வச்சிங்களோ அது கூடிய விரைவிலேயே நிறைவேறிடுங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த தினத்தை பயன்படுத்தி பலனை அடையலாம்.
இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் இந்த பத்தாம் தேதி செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.